மேல பாருங்க, இந்த வீடியோ வந்து ரியல் மாதிரியே இருக்கும். நிறைய பேர் இது உண்மை நம்பிட்டு இருக்கீங்க. இது உண்மை கிடையாது, இது ஒரு எடிட்டிங் வீடியோ தான். உங்களோட குழந்தையோட போட்டோவை கொடுத்தீங்கன்னா போதும், உங்க குழந்தையும் இதே மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி எடிட் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஜஸ்ட் உங்க மொபைல் இந்த ஆப்பை ஓபன் பண்ணிட்டு உங்க குழந்தையோட போட்டோவை மட்டும் அப்லோட் பண்ணீங்கன்னா போதும், இந்த மாதிரி டான்ஸ் ஆடுற மாதிரி வீடியோவா மாறிடும். எந்த மாதிரி டான்ஸ் ஆடணும் அப்படின்ற வீடியோவை அப்லோட் பண்ணீங்கன்னா அதே மாதிரி உங்க குழந்தையும் டான்ஸ் ஆடும். இந்த அப்ளிகேஷன் உங்க மொபைல்ல டவுன்லோட் பண்றதுக்கு குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணுங்க. குரோம் ப்ரௌசர் ஓபன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாக்ஸ் இருக்கும்ல, அதை கிளிக் பண்ணிட்டு ஏவி ஜஸ்ட்னு டைப் பண்ணுங்க. AVJUSTன்ட்டு இந்த வெப்சைட் வரும். இதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு போஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு கீழே போனீங்கன்னா இந்த அப்ளிகேஷனோட டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஆப்பை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ணதும் இமெயில் மூலமா லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டு இந்த மாதிரி 3 ஆப்ஷன் இருக்கும். ஸ்வைப் பண்ணீங்கன்னா மோஷன் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. அதுல ஃபர்ஸ்ட் இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்க குழந்தையோட போட்டோவை நீங்க அப்லோட் பண்ணணும். ஃபுல் சைஸ்ல இருக்கிற உங்க குழந்தையோட போட்டோவை அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்தது கீழே இருக்கிற பிளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. உங்க குழந்தை எந்த மாதிரி டான்ஸ் ஆடணுமோ அந்த மாதிரி சாம்பிள் வீடியோவை அப்லோட் பண்ணிடுங்க. அடுத்தது கீழே இருக்கிற கிரீன் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா வீடியோ எடிட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆயிடும். நீங்க எதுவுமே பண்ண தேவையில்ல, அதே எடிட் ஆயிடும். நிறைய பேர் யூஸ் பண்றதுனால கொஞ்சம் டைம் ஆகும், வெயிட் பண்ணி எடிட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்கும் லைக் பண்ணி தேங்க்யூன்னு கமெண்ட் பண்ணிட்டு இந்த பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.